அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மறுமையை நாங்கள் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த மறுமைக்காக நாங்கள் எதை செய்து வைத்திருக்கின்றோம்? இந்த மறுமைக்காக நாங்கள் சேகரித்தவைகள் என்ன? மாறாக இந்த உலகத்துக்காக நாங்கள் எதை சேகரித்து வைத்திருக்கிறோம் என்று பார்த்தால் உலகத்துக்காக சேகரித்தவைகள் தான் அதிகமே தவிர மறுமைக்காக சேகரித்தவைகள் குறைவாகவே இருக்கின்றது, ஒரு சிலரை தவிர, அல்லாஹ் நாடின ஒரு சிலரை தவிர. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டு அந்த மறுமைக்காக அவன் உழைக்க வேண்டுமாக இருந்தால் மறுமை பற்றிய சிந்தனையும் மறுமை பற்றிய அச்சமும் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களுடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண் வருகின்றார்கள். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், தண்டனை வழங்குங்கள் என்பதாக அந்த பெண் குறிப்பிடுகின்றார். அந்த பெண் குறிப்பிட்ட இந்த சம்பவம் நமக்கு தெரியும். இந்த சம்பவத்தில் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், அந்த பெண் என்ன செய்கின்றார், அந்த விபச்சாரம் செய்ததற்காக தண்டனையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வருகின்றார். என்ன தண்டனை? அவர் திருமணம் முடித்ததன் காரணத்தால் அவர் கல்லெறிந்து கொலை செய்யப்பட வேண்டிய ஒரு தண்டனை. தனது உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு தண்டனைக்கு அந்த பெண் என்ன செய்கின்றார், நாடி வருகின்றார். யாரும் அவரிடம் போய் என்ன செய்யல, அவரிடம் பலவந்தமாக நீ செய்து விட்டாய் இல்லை. மாறாக அந்த பெண்ணாகவே வந்து என்ன செய்கின்றான், அந்த தண்டனையை பெற்றுக்கொள்ள நாடுகின்றாள். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, கேட்காங்க. கேட்டதுக்கு பிற்பாடு வயிற்றுல குழந்தை இருக்கா, ஓ குழந்தையை பெற்றெடுத்துட்டு வாங்க. அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்துட்டு வாரா. அதன் பிற்பாடு குழந்தைக்கு என்ன செய்யுங்க, பாலூட்டி முடிஞ்சதுக்கு போவாங்க. இதெல்லாம் நடந்தது கிட்டத்தட்ட எப்படி ஒரு மூணு வருஷம் கிட்டத்தட்ட அந்த அளவா போயிருக்கு. குழந்தை போடுறதுக்கு ஒரு பத்து மாசம் என்றாலும் ஒன்பது மாசம் என்றாலும் பால்குடி மறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் என்றாலும் அந்த அளவாக ஒரு மூன்று வருடம் என்ன செய்யும் போயிருக்கு. அந்த மூன்று வருடத்தின் பிற்பாடு கூட அந்த பெண் என்ன செய்கின்றார், அந்த தண்டனையை அனுபவிக்க, அந்த உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக வருகின்றாள் என்று சொன்னால் என்ன காரணம்? மறுமையின் மீதான அச்சம். அல்லாஹ் என்னை இந்த விஷயத்துக்காக மறுமையில் என்னை தண்டித்து விடக் கூடாது என்கின்ற ஒரு அச்சம் அவர்களிடம் இருந்தது. ஆனா எங்களிடம் இப்போது அந்த அச்சம் என்பது இல்லை. இந்த உலகத்தில நாங்க ஒரு பாவத்தை செய்யறோம் என்று சொன்னா மற்றவன் நான் செய்யற பாவத்தை பார்க்க கூடாது என்று விரும்புகிறோமே தவிர நாம் பாவம் செய்து விடக் கூடாது. அந்த பாவத்தை செய்தால் செய்தாலும் நான் அதற்குரிய பரிகாரத்தை இந்த உலகத்திலே செய்துவிட வேண்டும், அந்த மறுமையிலே போய் கை சேதப்பட்டு விடக் கூடாது என்கின்ற ஒரு நிலை எங்களிடம் இல்லை. இந்த உலகத்தின் மீதான மோகம் அந்த அளவு ஆட்கொண்டு விட்டது.